வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா குண்டு மல்லி பற்றிய ஒரு அப்டேட்டுங்க. நாம் ஏற்கனவே போன வாரம் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோங்க, மருந்து அடித்ததுக்கப்புறமா நிறையா மொட்டுக்கள் வரும்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், இன்னொரு 1 வீக் போயிடுங்க, இதெல்லாம் வந்து அறுவடைக்கு ஸ்டார்ட் ஆகிடும். இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம போன வீடியோ வந்து போட்டது வந்து அது ஒரு 3000 செடிங்க. அது இந்த பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7000 செடிங்க. இது எல்லாமே 7000 பிளான்ட்ஸு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஒரு 4-5 நாள் போனதுக்கப்புறம் இல்லை 1 வீக் போனதுக்கப்புறமாங்க கன்ஃபார்மாக ஒரு 10 பேராவது நமக்கு வேணுங்க அறுவடை பண்ணுறதுக்கு. இங்கே பாருங்கள், முருங்கை பிஞ்சிலாம் விட்ருக்கு. இந்த மாதிரி நமக்கு வந்து அறுவடை இப்போ நல்லா ரேட்டு இப்போ ஆடி மாதன்றதுனாலங்க ரேட்டு வந்து 300 ரூபா, 350 ரூபா, 400 ரூபா, அது குறைவில்லாமல் வந்து ரேட்டு போயிட்டுருக்குங்க.